என்ன சித்தப்பா?
இப்போ வந்து நீங்கள் பிரான்ஸில் கூழ் காய்ச்சிருக்கீங்களோ? பிரான்ஸில்.
ஓ, எல்லாரும் காய்ச்சறதான்.
ஆ, ஆனால் அது இது
இந்த பையன். நான் கடை இது இந்த கோலத்தோட இருக்க.
இது வந்து ஆ பிரச்சனை இல்லை.
அது வேற மாதிரி, அது வேற மாதிரி.
வெளிநாட்டுக்காரர் அப்படி தான், வெளிநாட்டுக்காரர் அப்படி தான்.
ஆ சரி சரி.
வெளிநாட்டுக்காரருக்கு தான்.
இப்போ நாகடை அதில் மண்குமாரில் நாகக்கடைக்காரன் நான் அது சும்மா சாரத்தோடு நிற்கிறேன், பெரிய நாகக்கடைக்காரன்.
ஆ, அப்படிதான்.
அதெல்லாம்.
வீட்டில் சாரத்தோட நிற்கிறோம் என்ன?
ஓ, அப்போ பிரான்ஸில் நீங்கள் கூழ் காய்ச்சுறீங்களோ?
அப்படிதான்.
காய்ச்சி குடிக்கிறதோ? ஆனால் இப்படி எங்களோட ஊரில் மாதிரி வராது என்ன?
அங்கே எல்லாமே இருக்கும்.
அங்கே எல்லா சாமானும் இருக்கு.
அங்கே அங்கே
அங்கே எல்லாமே இருக்கும்.
இந்த எல்லாம் இருக்குதா?
இருக்கு என்ன? ஆ,
எல்லாமே இருக்கும். ஒரு கபிலன் கொண்டு வந்து காய்ச்சி குடிச்சாங்க. செல்வன் வந்தார் வீட்டில் வந்து அந்த வெடியை எல்லாம் போட்டார்.
இந்த இதெல்லாம் போடுறோம். மட்டி மட்டி சிப்பி எல்லாம் போடுறோம்.
ஓ, அதெல்லாம் வேண்டி என்ன
ம்.
காய்ச்சி நாங்கள் நல்ல ஊர் இங்கே மாதிரி தான் நல்ல ஊர் என்ன.
இப்போ நீங்கள் வந்து பிரான்ஸில் போய் கூழ் காய்ச்சி குடிச்சிருக்கீங்களோ?
பிரான்ஸில் போய் கூழ் காய்ச்சி குடிச்சாங்க.
ஆ, அந்த அங்கே எல்லாம் இருந்தது, எல்லாம் இருக்குது.
அங்கே எல்லாமே இருந்தார். ஓ, மீன் நண்டு கணவன் மட்டி கூட இருந்தது.
இங்கே மாதிரி ஒடியல் மா ஒடியல் மா இருக்குது.
ஒடியல்மா நான் இங்கேருந்து கொண்டு
யாழ்ப்பாணத்து கடை எல்லாம் இருக்குது. அங்கே போனால் ஒடியல் மா வேண்டலாம், ஃப்ரெஷ்ஷாக நண்டு வேண்டலாம், இறால் வேண்டலாம், கடை வேண்டலாம், மரக்கறியெல்லாம் வேண்டலாம். அப்போ அங்கே ஆசைப்பட்டால் கூழ் காய்ச்சி குடிக்கலாம் நண்பரோடு சேர்ந்து.
அங்கே எல்லாரும் காய்ச்சி குடிக்காங்க. செல்வன் கூட வந்த நாங்கள் கூழ் காய்ச்சிக்க கபிலர் எல்லாம் மரக்கறி மேண்டு அங்கேருந்து மட்டி கொண்டு வந்து நண்டு இறால் கனவை எல்லாம் கொண்டு வந்து ஓ போட்டு காய்ச்சினாங்க.
ஓ, மட்டியும் போட்டு காய்ச்சினதா? நான் தாழையடியில் போய் நண்பரோட தாழையடியில் ஒரு கூழ் காய்ச்சி குடிச்சினான்.
நல்ல கூழ. ஓ, நானும் வந்தேன்.
அங்கே அது ஒரு வித்தியாசமான கூழ். தாழையடி வடமராட்சி கூழ் வித்தியாசமானது. அப்போ அந்த கூழுக்கு இதெல்லாம் போடணும், கணவாயெல்லாம் போடணும்.
கனவை நாங்கள் கருவாடு கருவாடு ஓம் செல்வன் அங்கே அவைய வித்தியாசமான ஊர் கருவாடு எல்லாம் போட்டது.
கணவாயில் இது கருவாடு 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 போடணும். ஓ, கருவாடு போடணும். நாங்களும் அப்படி நாங்களும் போடுற மாதிரி அவன் வடமராட்சி ஒரு டேஸ்டானது இருக்குது. அப்புறம் அந்த ஒரு இலி ஒன்று இருக்குது, அவன் மூலிகை அந்த ஒரு இலி ஒன்று இருக்குது, அந்த இல்லை காட்டுக்கு படுறது. அந்த இலையும் இந்த கூழுக்க போடுவோம். இந்த ஊரில் முசுட்டைன்னு ஒன்று இருக்குது, முசுட்டை இருக்குது.
முசுட்டை முருங்கையில் போடுறோம்.
அது போடுறது முசுட்டை முல்லை போடுறது, இங்கே முருங்கையில் போடுறது.
முசுட்டை முருங்கையில போடும்.
ஆனால் முசுட்டை போட்டால் முசுட்டை கூழ் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சளி கிளி எல்லாம் மட்டும் எல்லாம் தன்னும். இப்போ நானும் முசுட்டை தேடி திரிந்து ரெண்டு ஒரு நாள் முசுட்டை தேடி திரிஞ்சுதான்.
நான் முசுட்டையை கொண்டு வாங்கன்னு சொன்னேன்.
முசுட்டை கொண்டாந்து திரிஞ்சு அது முசுட்டை இல்லை, வேறு இடம் வேறு முசுட்டை மாதிரி.
நானும் திரிஞ்சது முசுட்டை இங்கே இல்லை
அப்படியே முசுட்டை போட்டு கூழ் ஆச்சணும். முசுட்டை வரக நல்லா இருக்கும். ஏன்னா பாரம்பரியமாக இந்த கூழல் வந்து பனம்பொருள், இந்த கூழல் வந்து குடிப்பான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது, அப்புறம் நீடிச்ச ஆயுள் இருக்குது. ஒரு ருசிகரமான ஒரு இனிமையான ஒரு பாரம்பரியமான உணவகம். அம்மா எல்லாம் இந்த கூழண்டா வாக்கு பனம்பொருள் கூழண்டா இனி இல்லை இல்லை இது என்ன விருப்பம், அடிக்கடி கூழ் காய்ச்சி குடிப்பான் என்ன.
சரியான இருக்கும்.
சின்ன கால் பண்ண.
இல்லை, நான் நண்டு நண்டு கால் எங்கே ஒன்று காணும் இல்லை, குளத்துக்கு இப்படி தேர மாதிரி கிடக்கு.
இந்த நண்டே வந்துட்டு.
அண்ணன் வந்துட்டா.
எடுத்துடுங்க போங்க.
ரைட் ரைட்.
சின்ன வேலை சரி, பெரிய வேலை வளைக்க.
வா கேட்க நடு.
சுடுது சுடுது. ஐயோ.
அது இருங்க, நம்ம ரவுண்டு சைடில் இருக்க விடாம தம்பி வா.
விடுங்க பாப்போம். ஆறு எடுத்தா தான்.
குறைவில் நிப்பாடி வச்சிருக்கீங்க. நான் இப்போ நாலாம் தேதி பவனியார் வேலாடு போய்
விழா பிடிச்சவனுக்கு இது மாலை போடுவோம்.
புளியங்களை மண்டபம்
இந்த வீட்டோட சொன்னவர்,
விழா பிடிச்சாலும்
கூட
வீட்டோட சொன்னவர். இந்த வீட்டுக்கார்ட்ட அழைப்பேற்று தான் இன்றைக்கு இந்த கூழாட்சி நிகழ்வுக்கு வந்திருக்கிறேன்.
என்ன ஒன்று என்ன அடி போட.
ஆ
படிக்கிட்டாங்க.
விழா அவ்வளவு வேற விழா கொடுங்க.
இப்பெல்லாம் பிடிங்க.
உங்க அப்பா கொண்டாடுற அதில் ஒன்று வேணுங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சம்.
உங்க அவாட்ட வச்சுக்க வேணுங்க. உங்களை பிளவுஸ் ஓட்ட வேணுங்க.
என்ன ஓட்டம்?
கொஞ்சம் ஓட்டியா போச்சு.
அதில் அவருக்கு ஒரு விழா கொடுங்களா ஓட்ட.
ஸோ அருமை அருமை.
கூழ் பீனிஸ்ல குடிச்சா கூழ் குடிச்ச மாதிரி
அதுல அடைச்சு போடுறது போயா.
விழாண்டா இப்படி பிடிக்கணும், இப்படி பிடிச்சாதான் கூழ் ஊத்தலாம் தெரியும்.
தொண்டடைக்குது. அருமை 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 கூழ்.
எங்க ரஞ்சி மாமா?
கடும் சூடா இருக்கு.
நீ குடிக்க, நீ குடி.
புலா அடிக்கிறவன் நாங்க சொல்லுவோம், வண்டியில இருக்கிறவனா புலா
அல்ல, நல்ல நல்ல தென்னஞ்சோலை கூழை குடிச்சோன்னா தொண்டை அடைக்குது.
கொஞ்சம் மாறினா தான் குடிக்கணும்.
காரசாரம் எப்படி கூழ் அருமை. என்ன ஐயா கூட அப்படி?
Super super.
ஆ தம்பி கூட அப்படி தரமா இருக்குண்ணே.
ஐயோ தராமா. ஓ, ஃபேஸ்புக்கில் வட்டம் விட்டுறாங்க. அங்க
அட ஆமாம், கூட அப்படி.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வீட்டுல போன்ல பார்த்து வேலைக்கு போக
சூப்பர் கூழ்.
ஐயா கூழ் இவரான் பிரான்ஸ் ஐயா.
கூழ் சூப்பரா இருக்கு. இல்ல இல்ல, நான் சொல்ல வேலை தான்.
பிரான்ஸு இந்த இடம் தான் இவரான் வேறு தான் சொந்த இடம். அது பிரான்ஸ் ரெண்டு இடம் சென்று இன்றைக்கு வந்திருக்காரு.
அடி அடி.
இப்போ வந்து கொஞ்சம் வந்திருக்காரு, கூழுடைய வந்திருக்காரு.
பிரான்ஸ்ல வந்திருக்கிறா கூழ் குடிக்கிறதுக்கு.
ஜி ஜி அப்படி சொல்ல.
அதை பிடிங்க, கண்டிப்பாக போகிறோம்.
அதில் இருங்களேன்.
இல்லை வச்சிருந்தீங்கன்னா முடிக்க போகிறோம்.
இது எப்படி இது வைக்கிற?
இப்படி பிடிங்க வாங்க.
ஐயோ, ஊற்றுங்க போதும்.
சரி, இந்த அருமையான கூழ் எல்லாரும் நண்பர்கள் உறவுகளோட இந்த கூழை காய்ச்சி நாங்கள் பகிர்ந்து குடிச்சு கொண்டு இருக்கின்றோம்.
கொஞ்சம் எடுத்து குடிங்க.
அங்கே மித உள்ளுக்கெல்லாம் குடிச்சு கொண்டு இருக்கிறோம் பொம்பளைகள்.
அவனை கையில ஊத்த போகுது.
இந்த அருமையான வேலணை கூழ் இந்த சுவையாக தான் இருக்கிறது. சரி, இது தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள். புதுசாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.